சின்னமனூர் சுற்றுவட்டார பகுதியில் தைப்பொங்கலுக்கு செங்கரும்பு அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது. தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் செங்கரும்பு விவசாயம் ஆண்டுதோறும் பரவலாக பயிரிடப்பட்டு தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப்பொங்கலுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களுக்கும் செங்கரும்பு அறுவடை செய்து அனுப்பப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அதிக அளவில் பயிரிடப்பட்டு வந்த செங்கரும்பு விவசாயம் தற்போது விளைச்சல் குறைந்த அளவே காணப்படுகிறது. விவசாயிகள் கூறும்போது செங்கரும்பு பயிரிடப்பட்டு 10 மாதங்களாக உரமிட்டும் பாதுகாத்தும் வரும் நிலையில் தங்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் இருப்பதால் கடந்த காலங்களை காட்டிலும் தற்போது விவசாயம் குறைந்து வருகிறது. அரசு செங்கரும்பு உரிய விலை நிர்ணயம் செய்தால் எங்களது வாழ்வாதாரம் செழிக்கும், விவசாயம் பெருகும் என்று தெரிவிக்கின்றனர்.
சொல்லட்டுங்களா? என் பேர் ராஜாங்கம். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஏரியாவில் கரும்பு விவசாயம் 30-35 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் ஏற்றத்தாழ்வோடு விற்போம், விலைவாசி கிடைக்கும், விற்றுருவோம். இந்த வருஷமும் அது மாதிரி எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் கூட போன வருஷத்தை காட்டிலையும் இந்த வருஷம் வியாபாரிகள் வந்து கம்மியாக கேட்குறாங்க. அதனால் போன வருஷத்தை காட்டிலையும் இந்த வருஷம் ஒரு 10, 20, 5 கூட எங்களுக்கு கட்டு மேலே கிடச்சுன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா விவசாய கூலியை, விவசாய செலவு, உரம் தழை எல்லாமே கூடுதலான விலைக்கு நாங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறோம். இதனால் எங்களுக்கு கொஞ்சம் கட்டுமான அளவாக அரசாங்கம் முன்னின்று இதை நடத்தி எங்களுக்கு ஒரு ஊக்கம், கரும்பு செங்கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு ஊக்கம் அளிக்குமாறு மிக பணிவோடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு கரும்பு விவசாயிகள் சார்பாக, செங்கரும்பு விவசாயிகள் சார்பாக இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.